நாதாஞ்சலி ஸ்வரகீதாஞ்சலி.
சரி குப்தா முதானே சகுந்தே விஸ்வே தேவா சூக்கவாய பிரதிமா தர்மா மாங்கிம்சி மதியனிசியே மதுமதி தேவேபியோ ருக்மணி சத்யபாமா ஸ்ரீ தேவதாதேவி பாதங்களை வணங்கிக் கொண்டு இந்த மண்டபத்திலே நூல் வெளியீடு விழா நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவின் நாயகனான வீரசுந்தரம் அவர்களுக்கும் என்னை கற்பித்து பல வழிகள் ஆலோசனைகள் சிறு வயதில் கூறிய அதிபர்களான நடராஜா ஐயா அவர்களும்
ஓய்வு நிலைய அதிபர் திரு we. Nataraja ஐயா அவர்களை முதற்கண் வரவேற்றவனாக, அதனைத் தொடர்ந்து தலைமையுரை தாங்க வந்திருக்கின்ற
விழாவினை ஆசியுரை வழங்கிய
எல்லாம் வல்ல
அறிஞர்களும் மற்றும் இளையோர் பெரியோர் ஆகிய எல்லாரையும் வரவேற்கிறனாக. நான் சுருக்கமாக தான் உங்களை நேரம் போனபடியால் கொஞ்சம் சுருக்கமாக என்னோட இதை நிகழ்த்தலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் எமது ஊரில் ஒரு புத்தக வடிவம் அமைப்பதென்றால் மிகவும் ஒரு கஷ்டமான காரியம். ஒரு திரைப்படம் கூட எடுத்து முடிக்கலாம். அதே நேரம் அந்த திரைப்படத்தை கூட பார்த்து விட்டு சொல்லலாம், திடீரென்று அது என்ன படம் தயாரிச்சிருக்கான் அப்படின்னு நாங்கள் ஒரு நேரம் அப்படியே ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே அதில் விமர்சனத்தை சொல்லி முடிப்போம். அந்த வகையிலே ஒரு புத்தகம் என்றால் கூட அந்த புத்தகத்தை நாங்கள் பலமுறை படிக்க வேண்டும். அந்த புத்தகத்தை படித்தால் தான் அதில் உள்ள நன்மை தீமைகள், அதில் உள்ள குறை நிறைகளை நாங்கள் காண முடியும். அதாவது ஒரு புத்தகம் எழுதுவதென்றால் ஒரு மிகவும் ஒரு கடினமான செயல். அதாவது புத்தகம் எழுதும் போது அந்த எழுதி முடித்தவர்கள், எழுதி இருப்பவர்கள் அவருக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். அதாவது சில நேரங்களில் புத்தகத்தில் நாங்கள் டைப்பிங் கொடுக்கும்போது சில எழுத்துக்கள் பிழையாக வரலாம். அப்போ அதே நேரம் நாங்கள் சில நேரம் விமர்சிக்கலாம், என்ன புத்தகத்தில் எழுதி எழுத்துக்கள் நிறைய பிழையாக இருக்கு அப்படின்னு. அது ஒரு ஒன்றும் செய்ய முடியாது.
அதாவது நாங்கள் எவ்வளவு குறைகளை காண்பித்து இருப்போம், அந்த குறைகளை நாங்கள் கூடுதலாக நிவர்த்தி செய்ய வேண்டும். அதாவது திடீரென்று ஏற்படுகிற இது அந்த வகையில் அந்த ஒரு புத்தகத்துக்கு நாங்கள் எவ்வளவு ஒரு நல்ல இதுகளை மெருகூட்டுறோமோ தவிர, அப்போ அந்த புத்தக வடிவம் வந்து எங்களுக்கு எங்களை மெருகூட்டும். அந்த வகையிலே இன்று வெளியிடும் இந்த திருவாளர் வீரசுந்தரேஸ்வரன் அவர்களுடைய அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்களை சொல்லி, இங்கே வீரசுந்தரம் அவருடைய ஆக்கமய புத்தகத்து வெளியீட்டுக்காக வந்திருக்கின்ற.